நம்ம தேனி மாவட்டம் வீரபாண்டியில இருக்கிற அருள்மிகு ஸ்ரீ வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவிலுக்கு தான் நம்ம வந்து போயிருந்தோம். இந்த வீடியோல கௌமாரி அம்மனுடைய சுருக்கமான வரலாறை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கப்பே ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு நம்ம பேச்ச இன்னும் நீங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வைகை ஆற்றங்கரையில அடர்ந்த காட்டு பகுதியில அசுரன் ஒருவனை வெல்வதற்காக சக்தி தேவியின் அம்சமான கௌமாரி ஒரு சிவலிங்கம் செய்து அதன் முன்னாடி தவம் இருந்து வராங்க. இதை அறிந்த அசுரன் கௌமாரியை தூக்கிச் செல்வதற்காக முயற்சிக்கிறான். இதனை கௌமாரி தன்னுடைய ஞான திருஷ்டியால் முன்கூட்டியே அறிந்து அருகில் இருந்த அருகம்புல் ஒன்றை எடுத்து அசுரன் மீது வீசுகிறார். அந்த அருகம்புல்லானது முட்கள் படையாக மாறி அசுரனை பிளந்து அழித்தது. இதனை பார்த்த தேவர்கள் வானிலிருந்து மலர்களை தூவினர். கௌமாரியம்மன் பூஜித்து வந்த சிவலிங்கத்திற்கு திருக்கண்ணீஸ்வரர் அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கிறாங்க. மதுரையை தலைநகராக கொண்ட பாண்டிய நாட்டின் மன்னன் வீரபாண்டியன் அவன் செய்த ஊழ்வினைகள் காரணமாக தன் இரு கண் பார்வைகளையும் இழக்கிறான். மீண்டும் கண் பார்வை வேண்டும் என்பதற்காக பல கோவில்களுக்கு சென்று வரான் அந்த வீரபாண்டியன்.